இல்ம பரப்புறது இருக்குது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா உடைய சீராவை படிங்க. சியர் ஆலாமின் நுபலாவில் நான் சமீபமாக அவங்களோட முழு அவங்களோட வரலாறையும் படிக்கிற சந்தர்ப்பம் அல்லாஹ் தாலா தந்தான். அவங்களுடைய நசாயிகளை தனியாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லா ஜம்மு ஷேரா அதில் ஒரு நசீஹத்தை அவங்க சொல்கிறாங்க, லா அலமு பஅத நுபுவத்தி அஃதல மின் பஸ்ஸில் இல்ம். நுபுவத்துக்கு பிறகு இல்ம பரப்புறதை விட சிறந்த ஒன்று எனக்கு தெரியாது. நுபுவத்துக்கு அடுத்த தரஜாவுல உள்ள ஒரு பெரிய ஹைரான சிறந்த ஒரு சேவையாக பஸ்ஸுல் இல்ம சொல்றான். சலஃபுகளுடைய சம்பவங்களை படிங்க. எப்பயும் உங்களோட கையில யாரையாவது ஒருத்தரை பத்தி நீங்க படிச்சு கொண்டிருக்கீங்க. இமாம் ஷாஃபியை பத்தி படிங்க, இமாம் கசாலியை பத்தி படிங்க, இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாவை பத்தி படிங்க, சுஃபியானு சௌரியை பத்தி படிங்க. இந்த சுஹான் அல்லாஹ், இமாம் சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, தன்சிலு ரஹ்மா இந்த திக்ரி சாலிஹீன். சாலிஹானவர்களை பற்றி பேசுகின்ற போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குது. ஜுனைத் அல் பக்தாதி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஹிகாயாத்து சாலிஹீன் ஜுந்து மின் ஜுனூதில்லா. சாலிஹீன்களுடைய வரலாறுகள் இருக்குது, அது சும்மா கதை அல்ல, கற்பனை அல்ல, சும்மா யாரோ எவரோ வாழ்ந்த வாழ்க்கை அல்ல. ஆன்மீக பயணத்துல இந்த பூமிக்கு மேல படைச்ச ரப்போட இணைஞ்சு வாழ்ந்த வரலாற்று தத்துவங்கள், அற்புதங்கள். அதை படிக்கிறதுனால கல்புகள்ல படைகளால செய்ய முடியாத மாற்றங்களை, கல்புகளை பிறற்ற மாற்றங்களை மாற்றங்களை உள்ளங்களை பிரட்டி விடுகின்ற அந்த தாக்கத்துடைய சம்பவங்கள் தான் ஹிகாயாத்து தான் ஹிகாயாத்து சாலிஹீன் ஜுந்தும் மின் ஜுனூதில்லான்னு சொல்றான். ஹைர். இப்ப முதலாவது விஷயம், நீங்க யாரு எங்க எந்த ஹிதுமத்துல இருந்தாலும் அதை மனசுக்கு எடுத்து சந்தோஷமா செய்யுங்க. இமாமத் லேசான விஷயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் முழுக்க முஸல்லால அவங்க நின்றிருக்கிறாங்க. இமாமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இமாமத். இப்ப நாங்க வரும்போது முதாக்கரா செஞ்சு கொண்டு வந்தோம். முஃப்தி ச அஷரஃப் அலி அஷரஃப் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தாங்க பெங்களூர் சபீலுர் ரஷாத் மதரசாவுல. அவங்க சொன்ன ஒரு செய்தியை ஹதரத் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இருந்த ஒரு ஹிதுமத் அப்படியே இன்றும் நடக்குதுன்னா அது இமாமத்.
நாலு ரக்காத்தா நாலு ரக்காத்தா தொழுகிற தொழிக்கிறது. அசர நபி அவங்க மூணு தொழிச்சாங்க, நாங்க மூணு தொழிக்கிறோம். நீங்க சுபக நபி அவங்க தொழிச்சாங்க, நீங்க சுபக அந்த நேரத்துல தொழுவிக்கிறீங்க. அந்த சுஜூத், அந்த ருக்கு, அதே கைஃபியாத்துகள் எந்த இமாம செய்றீங்கடா, அது பெரிய விஷயம், பெரிய விஷயம், பெரிய சாதனை சாதிக்கலாம். செவத்துக்கும் தூணுக்கும் பள்ளியில் உள்ள பல்புக்கும் மோதின் சாபுக்கும் இமாம் அல்ல நீங்க. நீங்க அந்த ஊருக்கே இமாம். அந்த ஊரை ஊரை சுபஹானல்லாஹ் ஆட்சி செய்யலாம் இமாம்கள். நாங்க இமாம் இமாமாக இருந்தா ஊரை ஆட்சி செய்யலாம், உள்ளங்களை வெல்லலாம். நீங்க குனிஞ்சா குனிகிறாங்க, நீங்க எழும்பினா எழும்புறாங்க, முழு ஊரும் உங்களோட கண்ட்ரோல்ல வரலாம். நீங்க குனிங்கன்னா முழு ஊரும் குனியணும். நீங்க முழு ஊருக்கும் ஒரு கட்டளையிட்டா முழு ஊரும் அடிமையும். அதுதான் இமாமத்துல முக்குத்ததிகளாக, உங்களோட மாமூம்களாக, உங்களோட தாபிகளாக அவங்க இருக்கிறதனுடைய யதார்த்தம் அதுதான். இந்த இல்முடைய தீனுடைய ஹித்மத்தை மனசுக்கு எடுத்து பாக்கியமா செய்யும். நீங்க ஒரு ஸ்கூல்ல ஒரு பாடம் எடுக்க கிடைக்குதா, அந்த பிள்ளைகளுக்கு எனக்கு இந்த இல்முடைய ஹித்மத்தை செய்ய கிடைச்சிருக்கு, சந்தோஷமா நல்லா செய்யுங்க. பெருசா சொல்லுங்க, பெருமையா சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தீனுடைய ஹித்மத்துடைய எந்த ஒரு ஹித்மத்தையும் ஹக்காரத்தோட நீங்க நினைக்கவும் வேணாம், அதை சொல்லவும் வேணாம். நீங்க பார்ட் டைம் தான் உங்களோட பார்வையில, இன்றைக்குள்ள பார்வையில பார்ட் டைம் நீங்க குர்ஆன் மதரசால ஒரு மக்தப்ல குர்ஆன் மதரசால ஓதி கொடுக்குறீங்கன்னா, நீங்க சும்மா சின்னதா நான் கொஞ்சம் மாலையில பார்ட் டைம்ல அப்படி அப்படி சொல்லாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய ஹித்மத்தில் அல்லாஹ் ஈடுபடுத்தியிருக்கிறான், மௌத்து வரையும் இந்த ஹித்மத்தை செய்ய எனக்கு தௌஃபீக் செய்யுங்க பெருமையா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா. ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, குர்ஆனை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். நீங்க ஒருவர் கொடுத்தாலும் அதுதான் உங்களோட அசில். நீங்க மத்த மத்த வேலை, விவசாயமோ அல்லது வியாபாரமோ அல்லது கடையோ ஏதோ ஒரு ஆறு ஏழு அவர் கொடுத்தாலும் அது பார்ட் டைமோட. அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய ஹித்மத்தை நீங்க ஒரு அவர் கொடுத்தாலும் அது பெரிய விஷயம். நீங்க அதைத்தான் அசில் உங்களோட ஆக்கணும். துனியாக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதெல்லாம் பார்ட் டைம் உங்களோட. காலுக்கு கீழால் உள்ளது, தலைக்கு மேலால் உள்ள உங்களோட சேவை. நீங்க குர்ஆனோட பிள்ளைகளோட, சின்ன பிள்ளைகளோட குர்ஆனை ஓதி கொடுக்குறீங்களே, அது பெரிய சேவை. இதை நீங்க மனசால எடுத்து நீங்க குர்ஆன் மதரசாவுக்கு பாடம் எடுக்க போறீங்களா, நல்லா குளிச்சு நல்லா உடுத்து நல்லா அத்தர் போட்டு நீங்க நல்லா நல்லா ஒரு வக்காரோட போங்க. நீங்க ஹிஃப்து வகுப்புக்கு உட்கார போறீங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷா குளிச்சு நல்லா நஷ நஷாத்தத்தோட நல்ல உற்சாகத்தோட எக்கலத்தோட போய் உட்காருங்க. உங்களோட முகத்துல சிலிப்பு, செழிப்பு, சிரிப்பு, ஒரு புன்முறுவல், இந்த பாக்கியத்தை பாக்கியமா எடுத்து செய்யுங்க.
அபூபக்கர் அல் ஆஜுரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, குர்ஆனுடைய இல்முடைய பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் அது அல்லாதவர்களை பார்த்து அவங்க பெரிய ஆக்கள், அவங்க பெரிய பாட்டி, நாங்க சாதாரணமா அப்படின்னு மற்றவர்களை பெருசாக நினைச்சால் ஃபகஅன்னமா ஹக்கர மா அல்லமஹுல்லாஹ், அல்லாஹ் மகத்துவப்படுத்திய நுபுவத்துடைய இல்ம வஹிய குர்ஆனை கேவலப்படுத்திய குத்தவாளிகளா.